வாழ்க வளமுடன். கஷ்டப்படுவதற்கு பயந்துவிட்டால் இஷ்டப்பட்டதை அடைய முடியாது. வாழ்க வளமுடன். இன்னைக்கு சில பொன்மொழிகளும் சில அற்புதமான கதைகளையும் நாம் பார்க்கலாமா? கடவுளிடம் சரணாகதி அமைந்துவிட்டு அமைதியாக இருந்தோமென்றால் அவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வான். வெறும் பெருமைக்காக எதையுமே செய்யாதே. உன் மன நிறைவுக்காக உனக்கு பிடித்ததை பெருமையோடு செய். சரியோ தவறோ தைரியமாக பேச கற்றுக்கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் எல்லா தவறையும் நாம் செய்ததாக இந்த உலகம் சுலபமாக நம் தலையில் கட்டிவிடும். தன்னம்பிக்கையை மட்டும் எப்பொழுதும் இழந்து விடாதீர்கள். இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் மிக மோசமாக இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். செல்வம் என்பது அடிக்கடி வரும் நமக்குத்தான் என்று எண்ணிவிடாதீர்கள். நமக்குள் இருக்கும் திறமையை வளர்த்து கொண்டால்தான் செல்வம் நம்மை தேடி வரும். செல்வத்தை நல்ல வழியில் செலவழிக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அது நம்மிடம் தங்காது. பணத்திடம் மட்டும் கவனமாக இருங்கள். அது தலைகுனிந்து பணியாற்றும். இல்லையேல் நம்மை தலைகீழாக தள்ளிவிடும். பணம் கொடுத்து கொண்டே இருந்தால் உறவுகள் நம்மை போற்றும், கொண்டாடும், அவனைப்போல் இல்லை எனப் பேசும். அதையே நாம் திருப்பிக் கேட்டோமென்றால் மண்ணை வாரி தூற்றிவிடும். கவனமாக இருங்கள். பணத்தை வைத்திருப்பவனுக்கு அதை காப்பாற்ற வேண்டுமே என்ற பயம், இல்லாதவனுக்கு அது இல்லையே என்ற கவலை. இதுதான் இன்றைய நிதர்சனம். பணத்தை தேடிக்கொண்டிருப்பவனை பணக்காரன் என்கிறார்கள். பாசத்தை தேடி அதை விட்டு விலகாமல் இருப்பவனை பைத்தியக்காரன் என்கிறார்கள். இதுதான் கலியுகம். இப்பொழுது சில ஆன்மீக கேள்வி பதில்களை பார்க்கலாம். வீட்டில் ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கும்போது விளக்கேற்றலாமா அப்படின்னு ஒருத்தங்க கேட்டாங்க. விளக்கேற்றும் நேரத்தில் நம்ம வீட்டில் யாருமே தூங்கக்கூடாது, அது நல்லதல்ல. தினசரி எத்தனை மணிக்கு ஜெபம் செய்யலாம் அப்படின்னாக்க, நீங்கள் எப்பப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்கோ அப்பப்போ நீங்கள் ஜெபம் செய்யலாம். ஏதாவது ஒரு சுவாமியோட நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அவர்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும்.
எந்த நேரத்தில் எந்த ஸ்தோத்திரம் சொல்லலாம்னா எல்லா நேரத்துலையும் எல்லாம் சொல்லலாம் தான். பட் இந்த மாதிரி சொல்லலாம் அப்படின்னு ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. காலையில் விநாயகருக்கு, சிவனுக்கு, சூரியனுக்கு சொல்லலாம். மதியம் விஷ்ணுக்கு சொல்லலாம். மாலையில் முருகன், மகாலட்சுமி, அம்மன் இவர்களுக்கு ஸ்தோத்திரத்தை சொல்லலாம், பாடல்களை பாடலாம். துளசி மாலைன்னு ஒரு மாலை விற்குது. அந்த மாலையில் நம்ம வெள்ளிப்பூன் சேர்க்கலாமான்னா தாராளமாக சேர்க்கலாம். சக்தி பெருகுவதற்காக இந்த வெள்ளிப்பூனை துளசி மாலையில் சேர்க்கிறார்கள். மாலையில் அரச மரத்தை சுற்றலாமா அப்படின்னாக்க சுற்றக்கூடாது. சூரியன் மறைவதற்குள் நாம் அரச மரத்தை சுற்றிவிட வேண்டும். நாம் இலையில் பரிமாறும்போது இனிப்பு, உப்பு இதில் எதை முதலில் பரிமாற வேண்டும்னு ஒரு சந்தேகம் இருக்குது. இனிப்பை பரிமாறுவது சிறந்தது, வாழ்க்கையும் இனிப்பாக இருக்கும். அதுபோல் விளக்கேற்றும் போது நம்ம பின்வாசல் கதவை சாத்திட்டு விளக்கேற்றுவோம். இப்போல்லாம் பின்வாசல் முன்வாசல்லாம் கிடையாதுன்னு வைங்க, எல்லாம் ஃப்ளாட்டாக போச்சு. அந்த காலத்தில் இருக்கும். ஏன் அப்படி சாத்திட்டு விளக்கேற்றுவாங்கன்னா, விளக்கு ஏற்றியதும் மகாலட்சுமி உள்ளே வருவாள். அவளின் அருள் பெருகி அவள் நம்மோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறதற்காக நம்ம பின்வாசல் கதவை சாத்திட்டு நாம் விளக்கேற்றுறோம். துளசி கலந்த நீரை காய்ச்சி குடிக்கலாமா அப்படின்னா தாராளமாக குடிக்கலாம். நம்மளோட உடல் நலத்துக்கும் நல்லது, நமக்கு புண்ணியமும் கிடைக்கும். இப்போது காஞ்சி பெரியவர் கடவுளை நம்பு அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பார். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது நதியை எடுத்துக்கிட்டோன்னு வைங்களேன், அது எப்படி ஓடுனாலும் கடைசியில் கடலில் வந்து தான் கலக்க வேண்டும். அதுபோல் மனிதன் எந்த வழியை பின்பற்றினாலும் சேருமிடம் ஒன்றே அப்படின்னு காஞ்சி பெரியவர் சொல்கிறார். அதாவது சேருமிடம் இறைவனே அப்படின்னு சொல்கிறார். ஒரு ஊருக்கு போனால் நம்ம அங்கே போகிறோம், நம்ம எந்த இடத்துக்கு போகணுமோ அதற்கு பல வழிகள் இருக்கும். நம்ம ட்ரெயினில் போகலாம், காரில் போகலாம், பஸ்ஸில் போகலாம், ஆட்டோவில் போகலாம். இப்போ நம்ம ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கணுன்னு வைங்களேன், அங்கே வந்து ஆட்டோக்காரர்கள், டாக்ஸிக்காரர்கள் எல்லாம் ஏன்ட்ட வாங்க ஏன்ட்ட வாங்கன்னு சொல்லுவாங்க. சில நேரத்தில் அவங்களுக்குள்ள சண்டை கூட வரும். அதே மாதிரி தான் வைஷ்ணவம் உயர்ந்தது, வைஷ்ணவ தீட்சை உயர்ந்ததுன்னு சிலர் சொல்லுவாங்க. சைவம் உயர்ந்தது, சைவ தீட்சையும் சிவ தீட்சையும் உயர்ந்தது அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரே ஒரு வழி மட்டும் இருந்தால் போதாதா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு உணவின் ருசி பிடிக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா உரப்பான முறுக்கு பிடிக்கும், சிலருக்கு பார்த்தீங்கன்னா இனிப்பான ஜாங்கிரி பிடிக்கும். ஸோ கடவுளை வழிபடுவதிலும் ஆளுக்கு ஆள் ருசி மாறுகிறது. அதனால்தான் அநேக வழிகள் அந்த காலத்தில் உண்டாகின்றன.
உண்டாய் இருக்கின்றன. ஸோ நாம் பின்பற்றுவது எது உயர்ந்தது அப்படின்னு சொல்லி மற்றவர்களை தன் பக்கமும் இழுக்கவும் செய்கிறார்கள். அதெல்லாம் நமக்கு தேவையற்றது. ஒரு நதி மேற்குலேருந்து கிழக்க வருதுன்னா இன்னொரு நதி கிழக்குல இருந்து மேற்க போகுது. எந்த பக்கம் போனால் என்ன, முடிவில் எல்லா நதியும் கடலில் தான் சங்கமிக்க போகிறது. அதுபோல் ஒரு வழியில் போனால் குறிப்பிட்ட ஊருக்கு போக 4 நாட்கள் ஆகலாம். இன்னொரு வழியில் போனால் 6 நாட்கள் ஆகலாம். இவ்வளவுதான் வித்தியாசம். ஆனால் ஆகட்டுமே, எந்த வழியில் போகலாம் அப்படிங்கிறது அவங்க அவங்க விருப்பத்தை பொறுத்தது. ஆனால் கடவுளை நம்புவது மிகவும் அவசியம். இந்த நம்பிக்கையோடு நம்ம போய்க்கொண்டே இருந்தோம்னா நமக்கு கடவுள் எப்பவும் துணை இருப்பார். நம்ம வாழ்க்கை மிக சுகந்தமாக இருக்கும் அப்படின்னு காஞ்சி பெரியவர் சொல்கிறார். அடுத்து ஒரு கதைக்கு போகலாமா? ஒரு ஊரில் கந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரியவர் இருந்தார். அவருக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம். அவர்கிட்ட நிறைய பணம் இருந்தது. எவ்வளோ பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? அவர் வந்து யாருக்குமே பணத்தை கொடுத்து உதவ மாட்டார். ரொம்ப ரொம்ப கருமையாக இருந்தார். அவருக்கு சொர்க்கத்தையும் நரகத்தையும் பார்க்கணும் அப்படின்னு ஆசையாக இருந்தது. ஒரு நாள் அவர் தூங்கி கொண்டு இருக்கும்போது ஒரு பெரியவர் அவரோட கனவுல வந்தார். எப்பா, நான் உன்னை சொர்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போட்டுமான்னு கேட்டார். ஓ, என்னை சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் கூட்டிகிட்டு போங்களேன், நான் ரெண்டையும் பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டே இருக்கேன் அப்படின்னு இந்த கந்தன் சொன்னான். உடனே அந்த பெரியவர் முதல்ல அவனை நரகத்திற்கு கூட்டிகிட்டு போனார். நரகத்துக்கு கூட்டிகிட்டு போனால் அங்கே எல்லாரும் சாப்பிட்ற நேரம் கூட்டிகிட்டு போனார். அங்கே அண்டாக்கில் சாதம், குழம்பு, ரொம்ப சுவைமிக்க இனிப்பு வகைகள் எல்லாம் ரொம்ப இருந்தது. சாப்பிட்றதுக்கு வேண்டிய அத்தனை ஐட்டங்களும், பாயாசம், வடை எல்லாமே இருந்தது. ஆனால் அங்கே என்னென்னா எல்லோருக்கும் கையை நீட்டின கையை மடக்க முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை, மடக்க முடியாது. அதனால அவங்களால அதில் உள்ளதை எடுத்து சாப்பிட முடியல. உடனே அவங்களுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. ச்சே, நம்மளாம் சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டு அதை அப்படியே ஒரு எத்தி எத்தி அண்டா எல்லாத்தையும் கீழே தள்ளி எல்லா பொருட்களையும் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. வேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமா திரும்ப பசி எடுக்கும்போது ஓராமான்னு அழுதாங்க. உடனே இதை பார்த்துட்டு இருந்த அந்த கந்தனுக்கு என்னடா இப்படி அப்படின்னு நினச்சிட்டான். அப்புறம் திரும்ப வந்து அந்த பெரியவர் சொர்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போனார் அவனை. அங்கேயும் இதே மாதிரி தான் பாயாசம், வடை, நிறைய இனிப்புகள், சாதம், குழம்பு, காய் எல்லாம், சாம்பார், ரசம் எல்லாம் இருந்தது. அங்கேயும் இதேமாரி கையை மடக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் எல்லோர்ட்டும் இருந்தது. அங்கே உள்ளவங்க என்ன பண்ணாங்க, தன் கையில் உள்ளதை எடுத்து எதிர்த்தாப்புல உள்ளவனுக்கு ஊட்டி விட்டாங்க. எதிர்த்தாப்புல இருந்தவன் அவன் கையில் உள்ளதை எடுத்து இவனுக்கு ஊட்டி விட்டான். ஆக அவங்க எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டாங்க, வயிறார உண்டாங்க, திருப்தியாக சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்தாங்க. அதுக்கு பிறகு பார்த்தா திடீர்னு கந்தனுக்கு முழிப்பு வந்துருச்சு. முழிப்பு வந்த உடனேயும் அவன் நினச்சான், ஆஹா, ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ்வதே சொர்க்கம் அப்படிங்கிறத உணர்ந்தான். அதே சமயத்தில் ஒருவருக்கும் கொடுக்காமல் தான் மட்டும் வாழ நினைப்பது தான் நரகம் அப்படிங்கிறதையும் உணர்ந்தான். அன்று முதல் தன்னிடம் உள்ள செல்வத்தை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தான். தன்னை சுற்றியுள்ள மற்றவர்களுக்கும் இதே மாதிரி செல்வத்தை உங்களுக்கு போக மிச்சத்தை பகிர்ந்து கொடுத்து வாழுங்கள், உங்களுக்கு சொர்க்கம் இங்கேயே கிடைக்கும் அப்படின்னு அறிவுறுத்தினான். இதுதான் இந்த மண்ணில் நம்ம சொர்க்கமாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான வழி. நமக்கு நமக்குன்னு வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நரகம்தான் கிடைக்கும். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாபாய்.